வணக்கம் மக்களே. ஸோ பிக் பாஸ் மலையாளம் நாளைக்கான மொதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு பேலன்சிங் டாஸ்கா, திரும்ப இதே மாதிரி தான் எத்தனை டாஸ்க் வைப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த ப்ரோமோவை பார்க்கும்போது ஃபீல் ஆகுது. அது என்ன அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஒன்றும் இல்லைங்க. ஸோ நீங்கள் ஒரு பக்கம் பார்க்கு இங்கெல்லாம் போனீங்கன்னா சின்ன குழந்தைங்க வந்து சீசா விளையாடுவாங்கல்ல, அந்த சீசாவை தான் இங்கே ஒரு டாஸ்க் மாதிரி வச்சுருக்காங்க. பட் சீசாவில் என்ன நடக்கும், ரெண்டு சைடும் ரெண்டு பேர் உட்காந்துட்டு மேலே போகிறது கீழே இறங்குறது, மேலே போகிறது கீழே இறங்குறது அப்படின்ற மாதிரி விளையாடுவோம்ல. பட் இங்கே ஒரு மாற்றுதலாக என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு சைடு மட்டுமே ஹைட் எழுத்திட்டு அந்த சீசா மேலே ஒரு காலை வச்சு நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஆப்போசிட் எண்டில் என்னென்னா ஃப்ளவர் பாட் கேள்விப்பட்டிருப்பீங்களே, ஸோ அந்த ஃப்ளவர் பாட் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை பேலன்ஸ் பண்ணி யார் அதிக நேரம் நிற்கிறாங்களோ அவங்க தான் அந்த டாஸ்கோட வின்னர் அப்படின்ற மாதிரி தான் அந்த டாஸ்க்கை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லா டாஸ்க்குமே இந்த பேலன்ஸ் பேஸ் பண்ணி அதிகமாக வருது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஆண்களுக்கு சாதகமாக தான் அமையுது அப்படின்றது எனக்கு பார்க்க முடியுது. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிசிக்கல் டாஸ்க்லேயோ இல்லை இந்த மாதிரி பேலன்சிங் டாஸ்க்லேயோ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு பெண்களுமே ஜெயிக்கல இந்த டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்றது பார்க்க முடிஞ்சுது. மோஸ்ட்டாக அந்த மாதிரி பேலன்சிங் டாஸ்க்கே வைக்கிறதால அவங்களுக்கு ஒரு பக்கம் வீக் ஆகுதோ அப்படின்ற மாதிரி எனக்கும் ஒரு பக்கம் ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. ஸோ அதில் குறிப்பாக அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் எப்பவும் போல் நோரா ஃபஸ்ட்டு, யாருப்பா ஃபஸ்ட்டுன்னும் போது நோரா ஃபஸ்ட்டு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் சாய் கிருஷ்ணா, அதில் பார்த்தீங்கன்னா சாய் கிருஷ்ணா பேலன்ஸை தவறி ஃபஸ்ட்டு அவருடைய ஃப்ளவர் பாட் உடையுது, ரெண்டாவது நோரா தவற விடுறாங்க. இது ரெண்டும் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா Abhishek மற்றும் நந்தனா. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா Abhishek வந்து நந்தனாவை விட Abhishek இது சீக்கிரமாக உடஞ்சிருது. ஸோ நந்தனா பேலன்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா Abhishek இப்போதைக்கு 11 பாயிண்ட்ல முதல் இடத்துல இருக்கார். நந்தனா இன்னும் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணல. ஸோ அந்த கேட்டகரியில் நாளைக்கு Abhishek கீழே போகிறார், Abhishek மேலே நந்தனா இருக்காங்க. ஒருவேளை நந்தனா பெட்டராக பண்ணியிருந்தா நாளைக்கு அவங்களோட பாயிண்ட் முட்டையிலிருந்து அவங்களோட கணக்கை தொடருவாங்க அப்படின்றது பார்ப்போம், தொடங்குவாங்க அப்படின்றது பார்க்கலாம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஸோ Abhishek நாளைக்கு டாஸ்கில் ஒழுங்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னா அவரை பீட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய பேருக்கு பின்னாடி வந்துட்டாங்க. குறிப்பாக ஜின்டோவும் சரி, அடுத்து சாய் கிருஷ்ணா பெருசாக பர்ஃபார்மன்ஸ் இதுலேயும் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ ஜின்டோ, ரிஷி மற்றும் அர்ஜுன் இந்த 3 பேருக்கு ஹெவி பாசிபிலிட்டியாக இருக்குது இந்த டாஸ்கில். ஏன்னா அந்த மொதல் டாஸ்க்கை கம்பேர் பண்ணும்போது ஒரு பக்கம் சாய் அவுட்டு, நோரா மேலே இருக்காங்க, Abhishek அவுட்டு, இன்னொரு பக்கம் நந்தனா மேலே இருக்காங்க. ஸோ அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா சாயும் வர முடியாது. ஸோ அபிஷேக்குக்கு மேலே ஒரு ஆள் வந்தாச்சு. ஸோ மிச்சம் 3 பேரில் பார்த்தீங்கன்னா ரிஷியா இல்லை அர்ஜுனா இல்லை ஜின்டோவா, இந்த 3 பேர் அந்த டாஸ்க்கை வின் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஐயா இருக்குது அப்படின்ற மாதிரி என்னோட பார்வையில் தெரியுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து ரெண்டாவது என்னென்னா, ஸோ நிறைய ஃபிசிக்கல் பேசிஸ் டாஸ்க் வைக்கிறாங்களே, கொஞ்சம் மெமரி பேசிஸ், ஒரு பசில் பேசிஸ் எதனா ஒரு 2-3 டாஸ்க் வச்சா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஃபிசிக்கலாக வச்சிருந்தா பேலன்சிங்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் கொஞ்சம் இதுவாயிருது. பட் இந்த மெமரி பேசிஸ் போது பார்த்தீங்கன்னா அதில் பெண்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நல்லா டேலண்டடாக இருப்பாங்க, நல்லா யோசிப்பாங்க, அந்த கேட்டகரியில் கரெக்டாக பண்ணிடுவாங்க. ஐ மீன் இது பார்ஷியாலிட்டி பார்க்கல, பட் இது மாதிரி மெமரி பேசிஸ் கேம்ஸ் வச்சுருந்தாலும் அதில் டேலண்டாக இருக்கிறவங்க காட்டுவாங்களே, அந்த பேசிஸில் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி கேம்ஸ் அது நாளைக்கு வச்சா கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கும்ன்ற மாதிரி என்னோட புரிதல். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதை கமெண்ட் பண்ணிடுங்க. எதாக இருந்தாலும் நாளைக்கு டாஸ்க்கை பார்த்துட்டு பேசுவோம். ஸோ சரி, good night guys, bye bye.